Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஹிஸ்ட்ரியில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நூறு கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து சென்ட் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரி மாதிரியே இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல நம்ம சயின்ஸுக்குரிய test video and geography, political science, எக்கனாமிக்ஸ்க்குரிய test videos வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது டெஸ்ட் எழுதி பார்க்கணும், REVISION பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், டெல்லியில் ஒரு மதரசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? டெல்லியில் ஒரு மதரசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? ஆன்சர் இல்துமிஷ். ரெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சில் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றவர் யார்? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சில் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றவர் யார்? Answer Robert Clive. மூணாவது கொஸ்டின், ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் எந்த மண்டலத்தில் செறிந்து காணப்படுகின்றது? ஆன்சர் சி கோயம்புத்தூர் மண்டலம். நாலாவது கொஸ்டின், யார் வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தார்? ஆன்சர் சி ராபர்ட் மெர்டின்ஸ். அஞ்சாவது கொஸ்டின், சிவாஜி மராட்டிய அரசுக்கு தலைநகராக விளங்கியது எது? ஆன்சர் ராய்கர். ஆறாவது கொஸ்டின், சிவாஜி தஞ்சாவூரை நிர்வகிக்குமாறு யாரை வந்து நியமித்தார்? ஆன்சர் வெங்கோஜியை. ஏழாவது கொஸ்டின், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஹைதர் அலி மரணமடைந்த ஆண்டு எது? ஆன்சர் சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாவது கொஸ்டின், வரிகொடா இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் யார்? Answer B Mahatma Gandhi. ஒன்பதாவது கொஸ்டின், ஆங்கிலேய இறக்குமதி பொருட்களால் இந்தியாவின் எத்தொழில்கள் மறைந்தன? ஆன்சர் இந்திய குடிசை தொழில். பத்தாவது கொஸ்டின், பர்தோலி விவசாயிகள் யாருடைய தலைமையில் தங்களது எதிர்ப்பினை வந்து தெரிவித்தார் தெரிவித்தனர்? ஆன்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் மீது. பதினோராவது கொஸ்டின், வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு என்ன பொருள்? ஆன்சர் ஏ அறிவு. பன்னெண்டு, எந்த இரு மருத்துவர்களின் மருத்துவ குறிப்புகளும் கற்றலுக்கான வரலாற்று ஆதாரங்களாக இருந்தது?
ஆன்சர் சரகர் மற்றும் சுஸ்ருதரினுடைய மருத்துவ குறிப்புகள். பதிமூணாவது கொஸ்டின், இடைக்கால இந்தியாவில் கல்வி முறையானது யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? ஆன்சர் உலோமா கட்டுப்பாட்டில் வந்து இருந்தது. பதினாலாவது கொஸ்டின், டெல்லியில் உருவான கல்வி நிறுவனம் எது? ஆன்சர் ஏ கியாசுதீன் மதரசா. பதினஞ்சு, இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யார்? ஆன்சர் பி போர்ச்சுகீசியர். பதினாறு, இந்தியாவின் முதல் கல்லூரி ஐரோப்பியர்களால் எங்கு கட்டப்பட்டது? ஆன்சர் டி கோவால. பதினேழு, வார்தா கல்வி திட்டத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஏ மகாத்மா காந்தி. பதினெட்டு, ஆசிரியர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டன. அவ்வகை நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் சாலபோகம். பத்தொம்போது, பல்லவர்கள் காலத்தில் கல்வி நிறுவனங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் கடிகை. இருபது, பெருங்கலகம் எங்கு யாரால் முதன் முதலில் ஏற்பட்டது? ஆன்சர் மங்கள் பாண்டேவால் ஏற்பட்டது. இருபத்தி ஒன்று, இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர் ரங்கூனுக்கு. இருபத்தி ரெண்டு, தோட்ட தொழில் முதன் முதலில் யாரை வந்து ஈர்த்தது? ஆன்சர் ஐரோப்பியர்களை. இருபத்தி மூணு, இந்தியாவில் பருத்தி ஆலைகள் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் பம்பாய் மற்றும் அகமதாபாத். இருபத்தி நாலு, முகலாய ஆட்சியாளர்களில் சதி முறையினை ஒழிக்க முயன்றவர் யார்? ஆன்சர் அக்பர். ராஜஸ்தானில் உள்ள ராஜபுத்திரர்களுக்கிடையே டேஷ் என்னும் பழக்கம் நடைமுறையில் இருந்தது. ஆன்சர் பி ஜௌஹார் என்னும் பழக்கம். இருபத்தாறு, சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இருபத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி எங்கு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் டெல்லியில். இருபத்தெட்டு, தேவதாசி முறையை தமிழ்நாட்டில் இருந்து அகற்ற தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் யார்? Answer doctor Muthulakshmi.
இருபத்தி ஒன்பது. எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் யார்? ஆன்சர் அசோகர். தூத்துக்குடி பகுதியில் வாழும் மக்கள் மதம் மாற கருவியாக இருந்தவர் யார்? ஆன்சர் புனித பிரான்சிஸ் சேவியர். முப்பத்தி ஒன்று. கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் வெங்கட மகி. அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? ஆன்சர் ஹரிசேனர். குப்த அரசர்களில் சக்ராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் வசுபந்தரால். விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். குதிரைப்படை தலைவர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மகா அஸ்வபதி. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்? ஆன்சர் ஸ்கந்தகுப்தர். குப்தர்கள் பற்றி கூறும் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் பற்றி கூறும் நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் விசாகதத்தர். கிபி பதினாலாம் நூற்றாண்டில் யாரால் டெல்லி பகுதியில் வலைப்பின்னல் கால்வாய்கள் கட்டப்பட்டன? ஆன்சர் ஃபெரோஸ் துக்ளக்கால். புனித ரோமானிய பேரரசர் என்ற பட்டத்தை பெற்ற முதல் பேரரசர் யார்? ஆன்சர் சி சார்லே சார்லே மக்னே. நாற்பத்தி ஒன்று. வலிமை மிக்க கொரில்லா போர் முறையை பின்பற்றியவர்கள் யார்? ஆன்சர் மராத்தியர்கள். நாற்பத்தி ரெண்டு. டெல்லி சூறையாடப்பட்டு கோஹினூர் வைரம், மதிப்புமிக்க மயிலாசனம் ஆகியவற்றை கைப்பற்றி சென்றவர் யார்? ஆன்சர் நாதிர் ஷா. நாற்பத்தி மூணு. பிரான்சில் உள்ள செயின்ட் அச்சுல் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கருவி எது? ஆன்சர் கைக்கோடாரி. ரே என்ற முதன்மை கடவுள் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் அமோன். நாற்பத்தஞ்சு. கில்காமெஷ் என்ற உலகில் முதல் காவியத்தின் கதாநாயகன் ஒரு டேஸ் அரசராக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது.
ஆன்சர் சுமேரிய அரசராக. ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஜெபு. ஹரப்பா மக்கள் யாருடன் நெருங்கிய வணிக தொடர்பு வைத்திருந்தனர்? ஆன்சர் மெசபடோமியா மக்களுடன். நாற்பத்தெட்டு. ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என கூறியவர் யார்? Answer B Iravatham Mahadevan. நாற்பத்தொன்பது. வேலூர் பாளையம் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? ஆன்சர் சி மூன்றாம் நந்திவர்மனை பற்றி. ஐம்பது. இரண்டாம் புலிகேசி காஞ்சிபுரத்தின் மீது மேற்கொண்ட தாக்குதலை முறியடித்த பல்லவ அரசன் யார்? ஆன்சர் மகேந்திரவர்மன். ஜியபோப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஆன்சர் சாந்தோம் பகுதி. ஐம்பத்தி ரெண்டு. பாண்டிய காவடகா என்ற அந்த நூலின் குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் கடற்பொருட்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. இது எந்த நூலில் வந்து உள்ளது? ஆன்சர் அர்த்த சாஸ்திரம். ஐம்பத்தி மூணு. மகள்வாரி என்பது யாருடைய சிந்தனையில் உதித்த ஜமீன்தாரி முறையின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவமாகும்? Answer Holt Mackenzie. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பிளினி. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் எந்த மன்னனை பற்றி கூறுகிறது? ஆன்சர் பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி கூறுகிறது. ஐம்பத்தி ஆறு. அலாவுதீன் கில்ஜியால் தென்னிந்தியாவின் எப்பகுதி கைப்பற்றப்பட்டது? ஆன்சர் தேவகிரி. அலாவுதீன் கில்ஜிக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்ற அரசு எது? ஆன்சர் துக்ளக் வம்சம். நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ரிப்பன் பிரபு. இந்தியாவில் முதன் முதலில் பீரங்கியை பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் பாபர். கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, ஷெர்கான் சூர் வம்சத்தை சேர்ந்தவர். ஷெர்கான் இயற்பெயர் பரித். பரித் புலியை கொன்றதால் பெற்ற பட்டப்பெயர் ஷெர்கான். ஷெர்கான் தில்லி அரியணை ஏறிய பின்பு ஷெர்ஷா என்று அழைக்கப்பட்டார். இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரி. அறுபத்தி ஒன்று. இந்திய தொல்லியல் அளவீட்டு துறையின் முதல் அளவையர் யார்?
Answer Alexander Cunningham. டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டிலிருந்து வெளியேறி தங்களின் தலைநகரை எங்கு மாற்றினார்கள்? ஆன்சர் நாகப்பட்டினத்திற்கு. மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையான வணிக தொடர்புகளை குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஆன்சர் கியூனிஃபார்ம் கல்வெட்டு. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு வந்து கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் ஓமன்ல. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு பணிகள் யார் தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் அலெக்சாண்டர் தலைமையில். தென்னிந்தியாவின் அலெக்சாண்டர் ரீ தலைமையில். தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குவது எது? ஆன்சர் அசோகரின் இரண்டாம் பாறை கல்வெட்டு. ஹோலி பண்டிகையில் பங்கெடுத்து கொண்ட இஸ்லாமிய அரசர் யார்? ஆன்சர் முகமது பின் துக்ளக். அறுபத்தி எட்டு. ராக் தர்பன் என்ற இந்து சமஸ்கிருத இசை நூலை பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஃபெரோஸ் துக்ளக். லோடி வம்சத்தினுடைய கடைசி அரசர் யார்? ஆன்சர் இப்ராஹிம் லோடி. புகழ்பெற்ற நாலந்தா பௌத்த பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யார்? ஆன்சர் பக்தியார் கில்ஜி. தமது தங்க நாணயங்கள் சிலவற்றில் பெண் கடவுளான லட்சுமியின் உருவத்தை பொறித்த இஸ்லாமிய அரசர் யார்? ஆன்சர் முகமது கோரி. தாராசுரம் கோவில் யாரால் கட்டப்பட்டது? ஆன்சர் இரண்டாம் ராஜராஜன். காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனிடம் தோற்ற பாண்டிய மன்னன் யார்? ஆன்சர் ஸ்ரீமார ஸ்ரீவல்லபர். அனைத்து சாலையிலும் சராய் எனப்படும் சத்திரங்களில் வணிகர்கள் தங்கவும் உணவு அருந்தவும் யார் காலத்தில் வந்து அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஷெர்ஷா காலத்தில். முகலாய அரசவையை பார்வையிட வருமாறு சிவாஜிக்கு அழைப்பு விடுத்தவர் யார்? ஆன்சர் ராஜா ஜெய்சிங். முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மத மத தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் ராமநாதர். ஆதி கிரந்த் அல்லது கிரந்த் சாஹிப் எந்த மதத்தினுடைய புனித நூலாகும்? ஆன்சர் சீக்கியர்கள். அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்படுபவர் யார்?
ஆன்சர் சூர்தாஸ். கீழ்காணும் கூற்றில் சரியானது எது? கூற்று ஒன்று, பாபர் எழுதிய நினைவு குறிப்பு நூல் துசுக் இ பாபரி பாபர் நாமா என்பது உலக செவ்வியல் இலக்கியமாக கருதப்படுவது பாபர் நாமா. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. முதல் சமண பேரவை கூட்டம் எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் பாடலிபுத்திரத்தில். எண்பத்தி ரெண்டு, திகம்பர ஸ்வேதாம்பரர் ஆகிய இரு பிரிவினருமே எந்த நூலை தங்களின் அடிப்படை நூல்களாக ஏற்றுக்கொண்டனர்? ஆன்சர் ஆகம சூத்திரங்கள். மகாவீரரின் நேரடி போதனைகள் யாரால் தொகுக்கப்பட்டது? ஆன்சர் நேரடி சீடர்களால். சமண சமயத்தை நிறுவியவரும் முதல் தீர்த்தங்கரும் யார்? ஆன்சர் பார்சவநாதர். முகலாய வம்சம் இருந்த எந்த கோட்டையை சிவாஜி வந்து கைப்பற்றினார்? ஆன்சர் புரந்தர் கோட்டை. முதலாம் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி எது? ஆன்சர் டெல்லி மற்றும் ஆக்ரா. பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ரோ என்பவரை ஆதரித்தவர் யார்? ஆன்சர் கியாசுதீன் பால்பன். அக்பருக்கு அரசராக முடிசூட்டப்படும் போது அவருடைய வயது என்ன? ஆன்சர் பதினாலு. ஜலாலுதீன் கில்ஜி காராவின் ஆளுநராக யாரை நியமித்தார்? ஆன்சர் அலாவுதீன் கில்ஜியை. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சுமேரியர்களால். சங்க காலத்தில் பயன்பட்ட தோமரம் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் எரியீட்டி. நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த பேரரசினுடைய வடிவம் யாருடையது? ஆன்சர் ஸ்ரீகுப்தர். சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், குணபாரன், மத்த விலாசன், சங்கீரண ஜதி ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன். கூற்று ரெண்டு கூற்று இருக்கு, எது சரின்னு பார்க்கணும். கூற்று ஒன்று, பிரசஸ்தி அல்லது மெய்கீர்த்தி என்பது ஒரு சமஸ்கிருத சொல். மெய்கீர்த்தியின் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். இதில் எது சரி? ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. தொண்ணூற்றி அஞ்சு, நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? ஆன்சர் குமாரகுப்தர். சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் இரண்டாம் நரசிம்மன். குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் தினாரா. உணவுக்காக மிருகங்களை கொல்வதை தடை செய்தவர் யார்?
ஆன்சர் ஹர்ஷர். ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஐகோல் கல்வெட்டு. எலிஃபென்டா தீவு எந்த என பெயரிட்டவர்கள் யார்? ஆன்சர் போர்ச்சுகீசியர்கள். இந்த வீடியோவில் வந்து ஹிஸ்ட்ரியில் எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து நூறு கொஸ்டின் டெஸ்ட்டாக பார்த்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி, பொலிட்டிக்கல் சயின்ஸு, எக்கனாமிக்ஸு, சயின்ஸில் இருக்க நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு. வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க. வேணுன்றவங்க லிங்க் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்குரிய வீடியோஸ் நம்ம சேனலை தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.